கோவை பெரியநாயக்கன்பாளையத்தில் யுனைடெட் கல்வி நிறுவனம், KR மருத்துவமனை மற்றும் கோவை ரோட்டரி எலைட் சங்கமும் இணைந்து நடத்திய போதை பழக்கத்திற்கு எதிரான மராத்தான் போட்டியில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு ஆர்வமுடன் ஓடினர். இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு மெடல்கள், சான்றிதழ்கள் மற்றும் ரொக்க பரிசு வழங்கப்பட்டது. கோவை பெரியநாயக்கன்பாளையத்தில் உள்ள யுனைடெட் கல்வி நிறுவனமும் KR மருத்துவமனையும் மற்றும் கோவை ரோட்டரி எலைட் சங்கமும் இணைந்து போதை பழக்கத்துக்கு எதிரான விழிப்புணர்வு மராத்தான் போட்டியினை நடத்தினர். பெரியநாயக்கன்பாளையம் KR மருத்துவமனையின் வளாகத்தில் இந்த நெடுந்தோட்டம் தொடங்கியது. பங்கேற்பாளர்களை உற்சாகப்படுத்தும் வண்ணம் ஜூம்பா நடனத்துடன் நிகழ்வானது துவங்கியது. தொடர்ந்து போட்டியில் பங்கேற்ற அனைவரும் தங்களது கைகளை உயர்த்தி போதைப் பொருட்களுக்கு எதிரான உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்ற ஐந்து கிலோமீட்டர் மாரத்தான் போட்டியினை பெரியநாயக்கன்பாளையம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் பொன்னுசாமி கொடியசைத்து துவக்கி வைத்தார். துவக்க விழாவில் கோவை ரோட்டரி எலைட் சங்கத்தின் தலைவர் மணிகண்டன், KR மருத்துவமனையின் இயக்குநர் மருத்துவர் டாக்டர் திலகம் ராஜேஷ், யுனைடெட் கல்வி குழுமத்தின் நிறுவனர் மற்றும் தலைவர் பொறியாளர் எஸ் சண்முகம், யுனைடெட் கல்வி குழுமத்தின் செயலாளர் அருண் கார்த்திகேயன், யுனைடெட் கல்வி குழுமத்திற்குட்பட்ட அனைத்து கல்லூரி முதல்வரும் பங்கேற்றனர். அதேபோல் சால்ஜர் நிறுவனத்திலிருந்து தொடங்கிய மூன்று கிலோமீட்டர் மராத்தான் நிகழ்வினை பெரியநாயக்கன்பாளையம் காவல் துணை கண்காணிப்பாளர் பொன்னுச்சாமி கொடியசைத்து துவக்கி வைத்தார். ஜூனியர், சீனியர் என்ற இரண்டு பிரிவுகளில் நடைபெற்ற இந்த போட்டியில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கு பெற்றனர். யுனைடெட் கல்வி குழுமத்தில் நிறைவேற்ற இம்மாரத்தான் போட்டியில் ஜூனியர், சீனியர் ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவில் வெற்றி பெற்ற வெற்றியாளர்களுக்கு சிறப்பு விருந்தினர்கள் பரிசுகளை வழங்கி சிறப்பித்தார்கள். பதினான்கு முதல் பதினேழு வயதிற்குட்பட்ட மாணவிகளுக்கான போட்டியில் முதலிடத்தை பிரசன்டேஷன் கான்வென்ட் அனிதாவும், இரண்டாவது இடத்தை எஸ்விஜிவி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி ரேஷ்மியும், மூன்றாவது இடத்தை இமாக்குலேட் மேல்நிலைப்பள்ளி ஸ்வேதாவும் பிடித்தனர். மாணவர்களுக்கான பிரிவில் முதல் இடத்தை எஸ்டார் தடகள அகாடமி வீரர் ஸ்ரீதர், இரண்டாம் இடத்தை ராமகிருஷ்ணா மிஷன் வித்யாலயா மேல்நிலைப்பள்ளி ஸ்ரீ குரு, மூன்றாம் இடத்தை தி யுனைடெட் பப்ளிக் பள்ளி நீலேஷ் ஆகியோரும் பெற்றனர். பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட ஐந்து கிலோமீட்டர் தூரம் கொண்ட ஓட்டப் போட்டியில் ஸ்ரீ ராகவேந்திரா மேல்நிலைப்பள்ளி ஆகாஷ், இரண்டாம் இடத்தை சென்ட் ஜோசப் கல்லூரி ஹரிதாஸ் மற்றும் மூன்றாம் இடத்தை ராமகிருஷ்ணா மிஷன் வித்யாலயா மாருதி உடற்கல்வி கல்லூரி ஹரிபிரகாஷ் ஆகியோரும் பெற்றனர். பெண்களுக்கான பிரிவில் முதலிடத்தை அரசு கலைக்கல்லூரி மீனாட்சி, இரண்டாம் இடத்தை பிஎஸ்ஜி கலைக்கல்லூரி கிருத்திகா, மூன்றாம் இடத்தை பயணியர் கலைக்கல்லூரி மாணவி கமலி ஆகியோர் பிடித்தனர். நிகழ்ச்சியின் நிறைவாக யுனைடெட் கல்வி நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் முனைவர் சிவகுமார் நன்றி வழங்கினார். நிகழ்வுக்கான ஏற்பாடுகளை யுனைடெட் கல்வி நிறுவனத்தின் உடற்கல்வி இயக்குநர் ரவிச்சந்திரன் மேற்கொண்டார். பங்கேற்பாளர்கள் அனைவருக்கும் காலை உணவும் சான்றிதழும் பதக்கமும் வழங்கப்பட்டது.
வணக்கம். சண்முகம், சேர்மன், யுனைடெட் கல்வி நிறுவனங்கள். இன்றைக்கு வந்து ட்ரக் அபியூஸ் அவேர்னஸ் ப்ரோக்ராமுக்காக யுனைடெட் கல்வி நிறுவனங்கள் நம்மளுடைய பெரியநாயக்கன்பாளையம் KR மருத்துவமனை, ரோட்டரி சங்கம், ரோட்டரி எலைட் கிளப் சார்பாக ஒரு ஆயிரத்துக்கு நூறுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள் மற்றும் இருநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் எல்லாம் இணைந்து ஒரு ட்ரக் அப்யூஸ் அவேர்னஸ் மராத்தான் போட்டி நடந்துச்சு. இந்த போட்டி வந்து பெரியநாயக்கம்பாளையத்தில் கேஆர் ஹாஸ்பிட்டலில் தொடங்கி யுனைடெட் கல்வி நிறுவனங்கள் வரைக்கும் ஐந்து கிலோமீட்டர் மராத்தான் போட்டி. இதில் பங்கேற்ற மாணவர்கள் வந்து ரொம்ப ஒரு ஆர்வத்தோடு பங்கேற்றாங்க. காலையில் ஒரு ஐந்தரை மணிக்கே வந்து எல்லாம் அசம்பிள் ஆகிட்டாங்க. ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். ஈவெண்ட்ஸ்லாம் வந்து ஈவெண்ட்ஸில் ரொம்ப முக்கியமாக இன்றைக்கி நம்மளுடைய மாநிலத்திலேயே வந்து ரொம்ப சேலஞ்சாக இருக்கக்கூடிய இந்த ட்ரக் அந்த ட்ரக்கோட கண்ட்ரோல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே உறுதிமொழி ஏற்றுட்டாங்க. உறுதிமொழிக்கு அப்புறம் நம்முடைய காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் வந்து துவங்கி வச்சாங்க, பொன்னுசாமி ஐயா. அதுக்கப்புறம் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணாங்க. இது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான விஷயம் என்னென்னா, பங்கேற்ற அனைத்து மாணவர்களும் மாணவிகளும் ஆயிரத்தி நூறு பேருமே வந்து அந்த ஃபைவ் கிலோமீட்டரை கம்ப்ளீட் பண்ணி கேம்பஸ்க்கு வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் முதல் மூன்று இடத்தை பிடித்த மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் இந்த ஒரு நிகழ்வு என்பது யுனைடெட் கல்வி நிறுவனங்களின் அனைத்து கல்லூரிகள், அனைத்து ஆசிரியர்கள், மாணவர்களுக்குமே, இங்கே படிக்கக்கூடிய ஐயாயிரம் மாணவர்களுக்கும் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுக்குமே வந்து ஸோ ட்ரக் அப்யூஸுக்கு எகெயின்ஸ்டாக நம்ம இருக்கணும், drug free Tamil Nadu, drug free இந்தியாவை நம்ம உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு வலுவான ஒரு உறுதிமொழியெல்லாம் எடுத்துட்டாங்க. இந்த நிகழ்வு வந்து ஒரு சமுதாயத்தில் இன்னைக்கு இந்த ட்ரக்ல இருந்து மக்களை விடுவிக்கிறதுக்கு, இந்த போதை பழக்கத்திலிருந்து வெளியில கொண்டுட்டு வரக்கு ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வாக அமைந்தது.